இந்த பவுடர் போட்டு அந்த ஓட்டத்துக்கு.
இந்த கல் இருக்குல்ல, அந்த
ஆ.
இல்லப்பா.
இது தாங்குமா?
ஆ, ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த ஓட்டை சொன்னீங்களே.
ஆ.
அதானே?
நிறைய ஓட்டம் இருக்கு, அங்கிட்டு இங்கிட்டும் போகுது ஓட்டம்.
அதுக்குள்ள தான் அந்த அவர் கை வைக்கிறாருல்ல, அதுக்குள்ள தான். அது சுற்றி இருக்கிறது ஃபுல்லாமே களிமண் தானே.
ம், கம்பி எடுத்துருவாங்க. கம்பி, கடப்பாறை கம்பி.
கடப்பாரமா இந்த விளக்கமா கம்பி போகும்.
சரி, நார்மலான கம்பி கூட கொடுங்க.
கம்பி எது இருக்கா? இல்ல, இந்த கம்பி.
ஆ, இது செட் ஆகுது. இங்கே எதுவும் அப்போ க்ளீன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். க்ளீன் பண்ணீங்களா எதுவும்? ஆ, அதான் க்ளீன் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா.
எல்லா ஓட்டையும் ஜாயிண்டாக தான்.
இது மேல எலி.
இதுக்கு அடியில் ஓட்ட போச்சுன்னா சிரமம் தான்.
அங்கிட்டு போகாது.
இல்லை இல்லை, போகுதான்னு பார்த்துக்கோ.
அதுல ஒரு
ஏதாவது ஒரு பாதை வச்சு போருமா?
கை
அவ்வளோதான், பொந்து இதுக்கு மேலே போகலை.
தொட்டில போயிருவானே.
கேப் இருந்தால் போயிடும். பார்ப்போம், தொட்டியும் திறந்து பார்த்துருவோம். அண்ணே, டார்ச்சை கொடுங்க. அட கடவுளே. அண்ணே, டக்குன்னு டார்ச்சை கொடுண்ணே. இதை எப்படிண்ணே, இந்த செல்லை மட்டும் இப்படியே பொண்ணு, இதை மட்டும் இப்படியே பொண்ணு. ஆ, இருங்க இருங்க, அமைதியா இருங்க. தண்ணி பாம்பு தான். தள்ளி போங்க அப்படியே. தள்ளி போங்க, தள்ளி போங்க.
இல்ல, அந்த வீடு எடுக்கணும்.
தள்ளி போயிருங்க எல்லாரும்.
எடுத்துட்டீங்க.
இருண்ணே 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 வரேன்.
என்னன்னு தெரியல, தலையை பார்த்தா.
தள்ளுங்க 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 தள்ளுங்க. தப்பி தப்பி கடிக்கும் அந்த பாம்பு. தள்ளுங்க ஒரு நிமிஷம் தள்ளுங்க. தள்ளி நில்லுங்க. நில்றா அப்படி நில்றா நில்றா நில்றா. பயப்படாதா பயப்படா பயப்படா பயப்படா. இந்த செல்ல பிடிங்க. தண்ணி தண்ணி பாம்பு. நான் தான் சின்ன பாம்பு மாதிரி பெருசுங்க இது. நல்ல பாம்பு மாதிரியே படம் இருக்கும். ஒரு சாக்கு எடுங்க, கட்டிடுவோம்.
இது என்ன பாம்புன்னு?
தண்ணி பாம்பு தான்.
தண்ணி பாம்பு.
பயங்கரமா கடிப்பேன். ஆனா தள்ளி இல்லைங்க தள்ளி இல்லைங்க. தவி தவி கடிப்பேன். தள்ளி இல்லைங்க.
இல்ல, குட்டி வந்து நிறைய இருக்கு. நான் ஏரியாவை 2-3 குட்டி அன்னைக்கு அடிச்சோம்.
ஆமா, இது குட்டி குட்டி நிறையா இருக்கும். இதுதான் நிறைய பேர் கட்டுவிரியன்னு நல்ல பாம்பு அப்படின்னு இருக்குங்க. ஏ தள்ளியே இல்லைங்க தள்ளியே இல்லைங்க தள்ளி இல்லைங்க தள்ளி.
பாயாது.
சாக்கு மட்டும் எடுங்க, கட்டிடுவோம்.
ஏய், மேல சாக்கு இருக்கு, சாக்கு இருக்கு. பிளாஸ்டிக் சாக்கு. அந்த அரிசி சாக்கு. அரிசி சாக்கு. சாக்கு இருக்கு. அந்த இருக்கு, அரிசி. ஏய், காயத்ரி, இந்த இருக்கு. என்ன?
அங்கே வைங்க அங்கே வைங்க அங்கே வைங்க, நான் எடுத்துக்கிறேன். இந்த இறக்கத்தில் போடுங்க, வைங்க. ஆ போடா, நீயே போடா உள்ள. ஆ போ போ.
ஒரு இருட்டு பொந்துனா உள்ள போயிடும்.
இல்லை இல்லை இருங்க இருங்க.
அபுது பாருங்க.
அதான் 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 அமைதியா இருங்க அமைதியா இருங்க. கீழே கீழே இருக்குப்பா.
சாக்கு பிடிக்கவானே.
இல்லை இல்லை ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க. ஆ போடா உள்ள போடா உள்ள போ. Good good. ம் ஒரு கயிறு எடுங்கண்ணே. ஒரு கயிறு மட்டும் எடுங்க, அவ்வளோ. எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இந்த பாம்பை? 7 மணிலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்களா?
இந்த பாம்புன்றதுனால தான் இவ்வளோ தண்ணிக்கு தாங்குது. வேற பாம்புனா நேரம் அவங்க அதான் கேட்டேன் உங்கள்கிட்ட, என்ன சொன்னேன், தண்ணி பாம்பாக தாங்க இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல. ஏன்னா மற்ற பாம்புனா இவ்வளோ நேரம் நம்ம தண்ணி கொடுத்துக்கு வெளியே உடனே அட்லீஸ்ட் தலையவாது மூச்சு விடுற கேட்டுக்கும். இவன் 24 மணி நேரமா இருப்பேன், அவனுக்கு ஏற்ற இடம் வேற அது. ஸோ நம்ம இந்த தண்ணி கொடுத்து இந்த இறக்கம் எல்லாம் இவ்வளோ தூரம் இறங்குனனால அதை பிடிக்க முடிஞ்சுச்சு. இல்லைன்னா இறங்காது. அந்த பொந்தளவு தான் இறங்குங்க. அடியில் உள்ள மண்ணு ரொம்ப லூஸாக இருந்ததுனால இறங்கிருச்சு.
செப்டி நம்ம வச்சிருக்கோம்.
ஆ.
இந்த பைப்பு உள்ள வீட்டுக்கு வருமா?